Sri குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தேவாரத்தில் ஒரு வித்தியாசமான குறிப்பு காணப்படும். வீரமாக இருப்பவர்கள் என்று வீரத்தை பற்றி சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்படி சொல்லும்போது அவருக்கு வீரர்கள் என்று இரண்டு பேர் நினைவுக்கு வருகிறார்கள். ஒருவன் அர்ஜுனன், இன்னொருவன் அவனுடைய சகோதரனான பீமன். மிடுக்கிலாதானை வீமனை விஜயனை என்கிறார். விஜயன் என்பவன் அர்ஜுனன். அதற்கு அடுத்த வரி பாட வேண்டும். வீரத்தை பற்றி பாடியவர் இப்போது கொடைத்தன்மையை பற்றி பாடுகிறார். நமக்கெல்லாம் என்ன நினைவுக்கு வரும்? மகாபாரதத்தில் வீரமாக இருப்பவர்கள் என்று அர்ஜுனனை பீமனை காட்டியாகிவிட்டால் ஆட்டோமேட்டிக்காக கொடை என்றவுடன் நமக்கு மகாபாரதம் தான் நினைவுக்கு வரும். மகாபாரதத்தில் வருகிற கர்ணன் தான் மிகப்பெரிய கொடையாளி என்று நம்முடைய எண்ணத்தில் தோன்றுவான் இல்லையா? ஆனால் பாருங்கள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மிடுக்கிலாதானை வீமனை விஜயனை என்று சொல்பவர் அடுத்த வரியிலேயே கொடுக்கிலாதானை பாரியை என்று குறிப்பிடுகிறார். இது என்ன இது, கொடுக்கிலாதானை கர்ணனை என்று சொல்லி இருக்கலாமே என்று நமக்கு சந்தேகம் வரும். பாரியை சொல்கிறாரே, அவ்வளவு பெரிய வீரனான கர்ணன் கொடுத்தான், அவனை விட்டுவிட்டு இங்கே முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியை குறிப்பிடுகிறாரே, ஒரு சிறிய இடத்திற்கு அரசனாக இருந்த பாரியையா சொல்லுவது என்று தோன்றுகிறது இல்லையா? இதற்கு என்ன காரணம் என்று எண்ணி பார்த்தால் காரணத்தை விளக்குகிறார் மகாஸ்வாமி. நேரடியாக இந்த கேள்வியை கேட்டு காரணத்தை சொல்லவில்லை. ஆனால் என்ன காரணம் என்பதை அவர் வேறு விதங்களில் விளக்குவதை பார்க்கும்போதுதான் இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியதற்கு என்ன காரணம் என்று நமக்கு புரிகிறது. பரோபகாரம் என்பதுதான் வாழ்க்கையினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று ஆரம்பிக்கிறார் மகாஸ்வாமி. அப்படி பரோபகாரத்தை பற்றி சொல்லிவிட்டு யாகம் தியாகம் என்று கம்பேர் பண்ணுகிறார். யாகம் என்றால் வேள்வி. ஆனால் யாகத்தை செய்வதற்கு பிரதானமாக இருக்க வேண்டியது தியாகம். யாகத்திலே நெருப்பிலே பல பொருட்களை கொண்டு போய் போடுவார்கள். அந்த பொருட்களை தியாகம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கும்போதுதான் அந்த யாகம் முழுமையாக நிறைவேறுகிறது. எனவே எதுவாக இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்த செயலாக இருந்தாலும் அங்கே மற்றவற்றை விட்டு கொடுக்கிற மனப்பான்மை வேண்டும்.
இப்படி சொல்லும்போது மகாசுவாமி இதற்கு கொடுக்கிற அழுத்தம் எங்கே இருக்கிறது தெரியுமா? பொருட்களை விட்டு கொடுப்பது, நம்மிடத்தில் இருக்கிற உடைமைகளை விட்டு கொடுப்பது, யாகத்திலே போடுகிறேன் என்று பல பொருட்களை கொண்டு போய் அங்கே தானம் கொடுப்பது, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சேரிட்டி கொடுப்பது, யாருக்காவது நான் பணம் தருகிறேன் என்று டொனேஷன் கொடுப்பது, இவையெல்லாம் கொடுப்பதுதான். ஆனால் இந்த கொடுப்பதற்கெல்லாம் எது ஆதாரமாக இருக்க வேண்டுமாம்? பணத்தை கொடுப்பது, பொருளை கொடுப்பது, உடைமையை கொடுப்பது, சொத்தை கொடுப்பது மாத்திரமில்லை, கொடுக்கிறேன் என்கிற எண்ணத்தையே விட்டு கொடுத்து விட வேண்டும். எதை முதலில் கொடுக்க வேண்டும், எதை முதலில் தியாகம் செய்ய வேண்டும் என்றால் நான் மற்றவர்களுக்கு கொடுக்கிறேன் என்கிற அந்த எண்ணத்தை. எதுவாக இருந்தாலும், யாருக்கு என்ன உதவி செய்தாலும் நான் உதவி செய்கிறேன் என்கிற எண்ணம் இருக்கிறதே, நான் தான் கொடுக்கிறேன் என்கிற அகங்காரம் இருக்கிறதே, அந்த அகங்காரத்தை விட்டு கொடுப்பதுதான் உண்மையான பரோபகாரம். அதைத்தான் மகாசுவாமி திரும்ப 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 நமக்கு வலியுறுத்துகிறார். இதை காட்டுவதற்காக கபோத உபாக்கியானம் என்கிற ஒரு அற்புதமான கதையையும் காட்டுகிறார். எப்படி அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்? நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம்? நம்மிடத்தில் உபரியாக இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுக்கிறோம். ஒரு கிஃப்ட் வந்தால் கூட ஏற்கனவே இது என்னிடத்தில் இருக்கிறது, எனவே இதை அப்படியே ஒரு கிஃப்ட் ராப்பரில் சுற்றி நாளை வருகிற திருமணத்தில் நான் பரிசாக கொடுத்து விடுகிறேன் என்று அந்த கிஃப்ட் கொடுத்ததற்கான பெருமையை வாங்கிக் கொள்கிறோம். இதற்கு அடிப்படையில் இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன? எனக்கு எது வேண்டாமோ அதை மற்றவர்களுக்கு கொடுக்கிறேன். அது அல்ல கொடுப்பது என்பது, அது அல்ல பரோபகாரம் என்பது. எது எனக்கு தேவைப்படுகிறதோ அதையும் கூட நான் கொடுக்கிறேன் பாருங்கள், அகங்காரம் இல்லாமல். அதுதான் உண்மையான கொடை, அதுதான் உண்மையான பரோபகாரம். கபோத உபாக்கியானத்தை பார்க்கலாமா? கபோத என்றால் புறா என்று பொருள். இந்த உபாக்கியானம், உபாக்கியானம் என்றால் துணை கதை அல்லது சிறு கதை. இந்த துணை கதை ஒரு புறாவை பற்றியது, ஒரு புறா ஜோடியை பற்றியது. இரண்டு புறாக்கள், ஆண் புறாவும் பெண் புறாவும் சந்தோஷமாக ஒரு மரத்திலே வசித்து கொண்டிருந்தன. அப்படி வசித்து கொண்டிருந்த காலத்தில் அந்த காட்டுப்பகுதிக்கு ஒரு வேடுவன் வந்தான். வேட்டையாடுவது அவனுடைய தொழில். அந்த பெண் புறாவை எப்படியோ வேட்டையாடி தன்னுடைய வலையிலே பிடித்து வலையிலே கட்டி வைத்துவிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம், அடுத்ததாக எதை வேட்டையாடலாம் என்று அவன் பார்ப்பதற்குள் பெரிய மழை கொட்ட ஆரம்பித்தது.
நல்ல காடு, மழை கொட்டுகிறது, எப்படி இருக்கும்? காற்று இந்த பக்கமும் அந்த பக்கமும் அந்த கிளைகளை எல்லாம் அலைக்கழிக்க அவனாலே எங்கேயும் நகர முடியவில்லை. அப்படியே அந்த மரத்தடியிலேயே உட்கார்ந்து விட்டான். பக்கத்திலேயே அவனுடைய ஆயுதங்கள், கூடவே அவன் வலையிலே கட்டி வைத்திருக்கிற வலைக்குள்ளே சிக்கிக்கொண்ட அந்த பெண் புறா. ஆண் புறாவும் அதே மரத்தில் தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மரத்திலேயே உட்கார்ந்து தன்னுடைய ஜோடியை அவன் பிடித்து விட்டானே என்று பார்த்து கொண்டே இருக்கிறது. அப்படி பார்த்து கொண்டிருந்த ஆண் புறாவின் பார்வையிலே குளிரிலே அவன் நடுங்குவது பட்டது. அவன் அப்படி குளிரிலே நடுங்குகிறான். அந்த இடத்தில் மழை, மழை லேசாக நிற்கிற சமயத்தில் காற்று நன்றாக அடிக்கிறது. நல்ல வன பிரதேசம். அவன் நடுங்குகிறான், சுற்றுமுற்றும் பார்க்கிறான். அவன் என்ன பார்க்கிறான் என்பது இந்த புறாவுக்கு புரிந்துவிட்டது. எங்கேயாவது கொஞ்சம் கனகனப்பு கிடைத்தால் நன்றாக இருக்குமே. இந்த புறா மேலே இருந்து பார்த்தது. அந்த புறாவுக்கு தோன்றியது, நான் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் அந்த மனிதனுக்கு. காரணம், இந்த காட்டிலே வந்து சிக்கி கொண்டு விட்டான். இந்த காடு என்னுடைய வாசஸ்தலம். அவன் இந்த காட்டுக்கு வந்திருக்கிற அதிதி. அவனுக்கு நான் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று பார்த்த அந்த புறா அப்படியும் அப்படியும் பார்த்துவிட்டு தன்னுடைய கூட்டையே பிரித்து அவனுக்கு முன்னாலே அந்த குச்சிகளை கீழே போட்டது. அவனுக்கு நெருப்பு மூட்டுவதற்கு குச்சி வேண்டும், சுள்ளி வேண்டும் இல்லையா? தன்னுடைய அந்த கூட்டை பிரித்து, அதுதான் பெண் போய்விட்டதே, அவள் இல்லாமல் எனக்கு மாத்திரம் என்ன வீடு என்று அந்த குச்சிகளை பிரித்து அவனுக்கு முன்னால் போட்டது. அவனுக்கு முன்னால் குச்சிகள் விழ அவன் இப்படியும் அப்படியும் பார்க்கிறான். அவனுக்கு புரியவில்லை, அந்த புறாதான் போட்டது என்பதை அவன் ரியலைஸ் பண்ணவில்லை. அடுத்தது பார்த்ததாம், குச்சிகளில் நெருப்பு மூட்ட வேண்டும். எப்படி நெருப்பு மூட்டுவது? சிக்கிமுக்கி கல் என்று ஒன்று உண்டு. அது கொஞ்சம் அப்படி லேசாக தேய்த்தால் ஃப்ரிக்ஷன்ல நெருப்பு நன்றாக பற்றி கொள்ளும். அந்த கல்லுக்கே இருக்கக்கூடிய இயல்பு கொஞ்சம் ஃப்ரிக்ஷன், அந்த நெருப்பு தன்மையை வெப்பத்தை அதிகரிக்கக்கூடிய ஃப்ரிக்ஷன் அந்த கல்லிலே இருக்கும். அப்படி சிக்கிமுக்கி கற்கள் அந்த பக்கத்திலே இருந்தன. இந்த புறா மெல்ல அங்க போயிற்று. அந்த மழையிலேயே அந்த நீர்த்துளிகளுக்கு இடையிலேயே மெல்ல அந்த பக்கம் போயிற்று. போய் அந்த சிக்கிமுக்கி கல்லை தூக்கி கொண்டு வந்து அந்த சுள்ளிகளுக்கு இடையில் போட்டது. ஷிக்கி முக்கி என்பதுதான் அந்த கல்லுக்கான பெயர். நமக்கெல்லாம் தெரியும், மகாசுவாமி ஒரு பெரிய கதையை சொல்லும் போது நடுவிலேயே ஒரு சின்ன குறிப்பையும் கொடுப்பார். எப்படி குழந்தைகளுக்கு மிட்டாய் கொடுப்பதை போல. ஷிக்கி என்றால் தோகை. நெருப்பு அப்படி எரியும் போது தோகை போல எரிகிறது. ஷிக்கி நெருப்பை தன்னுடைய முகத்தில் வைத்திருக்கிற கல் தான் ஷிக்கி முக்கி கல்.
அந்த கல்லை போட்டவுடன் அவன் பார்த்தான், அந்த கல்லை எடுத்தான். அவனுக்கே அந்த ரெண்டு கற்களையும் இப்படியும் அப்படியும் வைத்து அவன் பார்க்கும்போது உரசியது, உரசியதில் நெருப்பு பற்றியது. நெருப்பு பற்றி அப்படி நெருப்பு அந்த சுள்ளியில் எரிய ஆரம்பித்தவுடன் தான் யார் இதை போட்டார்கள் என்று நிமிர்ந்து பார்த்தான். ஆண் புறா உட்கார்ந்திருந்தது. அவனுக்கே உள்ளம் வலித்தது. அடடா, இதனுடைய ஜோடியைத்தானே நான் பிரித்து விட்டேன், ஐயோ பாவம், எனக்காக தன்னுடைய கூட்டை கலைத்து போட்டிருக்கிறதே என்கிற அந்த ஆதங்கத்தில் அந்த பெண் புறாவை வலையை விட்டு ரிலீஸ் பண்ணிவிட்டான். குளிர் இன்னமும் போகவில்லை. மெல்ல இரவு கவிந்து விட்டது. அவனால் இதற்கு மேல் வேறு எங்கேயும் போக முடியாது. குளிர் காயலாம், அந்த புறா பாட்டுக்கு பறந்து அதனுடைய ஜோடியோடு சேர்ந்து கொள்ளட்டும் என்று பெண் புறாவை ரிலீஸ் பண்ணிவிட்டு அவன் குளிர்காய ஆரம்பித்தான். நெருப்பு நின்று எரிய வேண்டுமே. அந்த நேரத்தில் நெருப்பு எப்படி நின்று எரியும்? ஏற்கனவே சுற்றிலும் குளிராக இருந்தால் நெருப்பு எப்படி எரியும்? அந்த நெருப்பை எரிய வைக்க வேண்டும் என்றால் அந்த நெருப்பு எரிவதற்கு இன்னமும் கொஞ்சம் கற்கள் வேண்டும். அந்த புறா போயிற்று, சிக்கிமுக்கி கல்லை போட்டது. போட்டுவிட்டு இன்னமும் கொஞ்சம் கற்களை அந்த நெருப்பிலே போட்டுவிட்டு பார்த்தது. இவனுக்கு பசிக்குமே, இவனுக்கு பசிக்குமே, என்ன செய்யலாம், இவனுக்கு உணவு வேண்டுமே, இந்த நேரத்தில் இந்த குளிரில் இருக்கிறானே என்று அந்த ஆண் புறா அந்த நெருப்பில் குதித்தது. இவனுக்கு நான் ஏதாவது உதவி செய்ய வேண்டும், இவனுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று ஆண் புறா குதித்ததாம். பார்த்து கொண்டே இருந்த பெண் புறா, இவன் இல்லாமல் நான் மாத்திரம் என்ன வாழப்போகிறேன், என் துணை இல்லாமல் துணைவன் இல்லாமல் நான் வாழப்போகிறேனா என்று அந்த பெண் புறாவும் குதித்ததாம். அதிதி தேவோ பவ என்று அந்த அதிதிக்கு உதவி செய்வதற்காக தங்களுக்கு மிகவும் முக்கியமான உயிரை கூட அந்த புறாக்கள் கொடுத்தனவே, புறாக்கள் தருகிற பாடமில்லையா என்கிறார் மகாஸ்வாமி. உண்மைதானே. புறாக்களைப் போல நம்முடைய உயிரை கொடுக்க வேண்டுமா என்று கேட்க வேண்டாம். புறாக்களுக்கு இருந்த அந்த எண்ணத்தை எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு கொடுக்கிறோம் என்கிற அகங்காரம் இல்லாமல் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவி செய்வோம் என்றால் அதுதான் மிகச் சிறப்பான பரோபகாரம். மகாஸ்வாமியின் கைகளை பற்றி கொண்டு இன்னமும் பல பாடங்களை பயிலலாம் வாருங்கள்.